கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நாம் அடிக்கடி கேட்கிற ஒரு வார்த்தை, ஜெபம் செய்து விட்டீர்களா என்கிற வார்த்தையை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடமும் ஆவிக்குரிய தகப்பன்கள், ஆவிக்குரிய வழிநடத்தல் செய்கிற ஊழியர்கள் கேட்பார்கள். காரணம், ஜெபம் ஏன் செய்ய வேண்டும், ஜெபத்தினால் என்ன நன்மைகள், ஜெபம் செய்வதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் என்பதை தெரிந்து கொண்டோமேயானால் ஜெபம் செய்வதில் அதிக வாஞ்சை உள்ளவர்களாய் நாம் இருப்போம். ஜெபம் என்பது நாம் தேவனோடு கூட இணைவதற்கான ஒரு வழி. நம் எண்ணங்களையும் விருப்பங்களையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துவதற்கு ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழியாக ஜெபம் இருக்கிறது. நாம் ஜெபிக்கும்போது தேவ பிரசன்னம் நம் மத்தியில் இறங்கி வருகிறது. நம் ஜெபத்தை அவர் கவனித்து கேட்கிறார். என் பக்கமாய் அவர் சாய்ந்து என் வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதிலளிக்கிறார். நான் ஆபத்து நாட்களில் கூப்பிடும்போது கர்த்தர் எனக்கு மறு உத்தரவு அருள் செய்கிறார் என்கிற நம்பிக்கை உடையவர்களாய் நாம் ஜெபிப்போமே ஆனால் நாம் ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. அது மட்டுமல்லாது நாம் ஜெபிக்கும்போது என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், என்ன காரியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோமேயானால் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். ஆக்ட்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தேவனை நாம் வாழ்த்த வேண்டும், புகழ வேண்டும், துதிக்க வேண்டும். அவருடைய நாமங்களை சொல்லி அவரை நாம் சந்தோஷமாக இருதயத்தின் ஆழத்தில் இருந்து, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நாம் தேவனை துதிக்கும்போது துதிகளில் மத்தியில் என் கர்த்தர் வாசம் செய்கிறார். நாம் துதிக்கும்போது தேவன் சொல்கிறார், நீ என்னை பிரஸ்தாபப்படுத்தும் இடத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். முதலாவதாக நாம் தேவனை துதிக்க வேண்டும். அவர் அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து கர்த்தர் இந்த உலகத்தில் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனை துதித்து நாம் பாடும்போது, பேசும்போது, அறிக்கை செய்யும்போது என் தேவன் நம்மத்தில் இறங்கி வருகிறார். அது மட்டுமல்லாது இரண்டாவதாக ஒரு ஒப்புதல்.
நாம் எல்லாரும் பாவிகள்தான். நான் பாவி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து நமக்கு கிருபை கிடைக்கும். நான் சிலர் வந்து பாவத்தை ஒத்துக்கொள்வது கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது. பாவங்களை அறிக்கை செய்கிறவன் வாழ்வடைவான், இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி தேவனிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் ஜெபத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான காரியங்களை நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாது மூன்றாவதாக தேவன் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை, அதிசயங்களை நினைத்து, ஆசீர்வாதங்களை நினைத்து தேவனுக்கு நாம் நன்றி உணர்வு உள்ளவர்களாய், நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நன்றி செலுத்தும் போது நம் விசுவாசத்தை பார்த்து, விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது என்று வேதம் சொல்கிறது. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தர் என் வாழ்க்கையில் இவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார் என்று நாம் அவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் அவர்களுக்கு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நான்காவதாக நம் தேவைகளுக்காக, சூழ்நிலைகளின் மாற்றங்களுக்காக, தேவனுடைய அநாதி திட்டங்கள் நிறைவேறுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய முயற்சிகளுக்காக, நம்முடைய ஒவ்வொரு கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, நம் தேவைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மோசேயை பார்க்கிறோம். அவருடைய ஆசையை ஆண்டவரிடத்தில் அவர் தெரியப்படுத்துகிறார். தாவீதை பார்க்கிறோம். அவருடைய விருப்பங்களை தேவனிடத்தில் மனத்தாழ்மையோடு கூட ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதே போல ஐந்தாவதாக பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தின் மக்கள், என் இந்தியா தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் வாழ்கிற பட்டணம் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் வாழ்கிற பகுதியில் இருக்கிற ம மக்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஒருவருக்காக ஒருவர் ஜெபியுங்கள், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
வேதத்தில் நாம் பார்க்கும்போது மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒம்போதிலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்கள் நமக்கு தேவன் ஜெபத்தை குறித்து கற்றுக் கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. பிலிப்பியர் ஆறாம் நாலாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்கள் எப்படி தேவனிடத்தில் நாம் ஜெப விண்ணப்பங்களை தெரியப்படுத்த வேண்டும். எல்லா நேரத்திலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் நன்றி உள்ளவர்களாய் நன்றியுடன் உங்கள் கோரிக்கைகளை கடவுளிடம் வைக்க வேண்டும் என்று பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் என்பது இடை இடைவிடாமல் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளை, விழித்திருந்து இடைவிடாது வாஞ்சையாய் தாகமாய் உண்மையாய் வைராக்கியமாய் நாம் ஜெபிக்கும்போது நம் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஜெபத்தினால் வருகிற நன்மைகள் என்ன என்று நாம் பார்ப்போமே ஆனால், தேவனோடு கூட இருக்கிற உறவில், தேவனோடு கூட இருக்கிற நட்பில் இன்னும் அதிகமாய் நாம் பலப்படுகிறோம். மோசேயிடம் ஆண்டவர் முகமுகமாய் பேசினார், நண்பனிடம் பேசுவது போல் பேசினார் என்று வேதம் சொல்கிறது. இன்னும் நாம் தேவனோடு கூட நெருங்கி பழக எந்த அளவுக்கு ஜெ தேவனிடத்தில் அவங்க ஜெப தூபங்கள் போகிறதோ, ஜெப வார்த்தைகள் போகிறதோ, வேண்டுதல்கள் போகிறதோ, மன்றாட்டுகள் போகிறதோ, அந்த அளவுக்கு தேவன் உங்களோடு கூட இடைபட ஆரம்பிப்பார். அவருடைய வெளிப்பாடுகள், அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை உங்கள் மூலியமாய் வெளிப்படும் என்பதில் மாற்றமில்லை. இரண்டாவதாக, அவருடைய வழிகாட்டுதலையும் ஞானத்தையும் தேவன் நமக்கு வழங்குகிறார். நான் சில காரியங்கள் முடிவெடுக்க முடியாதபடிக்கு நாம் குழம்பி நிற்கிற சூழ்நிலைகளில் தேவ வார்த்தைகள் தெளிவான முடிவு எடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். மூன்றாவதாக, அமைதியையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்கிறது. தேவனிடத்தில் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட இருக்கும்போது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் நம் வாழ்க்கையில், நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அது மட்டுமல்லாது நாம் அநேகரை சமாதானத்தின் பாதையில் வழி நடத்துகிறவர்களாய் இருப்போம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது.
நான்காவதாக, சவால்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தேவ கிருபையும் தேவ பலமும் தேவ வல்லமையும் நமக்குள் அதிகமாய் செயல்படுவதை நாம் பார்க்க முடியும். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை தைரியத்தோடு நம்பிக்கையோடு கூட நாம் எதிர்கொள்ளும் போது அவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் மாறி போய்விடும். செருபாபேலிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவா. எஸ், நீங்கள் ஜெப வீரர்களாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு முன்பாக நிற்கிற பெரிய பர்வதங்கள் சமபூமியாய் மாறிப்போகும். அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், கடுகு அளவு விசுவாசம், உங்கள் விசுவாசத்தின் ஜெபம் சந்தேகப்படாமல் ஜெபிக்கும்போது அந்த ஜெபம் அநேக மலைகளை அவை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். கண்டிப்பாக தேவனிடத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும், என்ன ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும், எப்பொழுதும் ஒரு வழக்கமான ஒரு ஜெப நேரத்தை வைத்து கொள்ளுங்கள். தாவீது பார்த்தீங்கன்னா மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரராக இருந்தார். தானியேலை பார்த்தீங்கன்னா அவரும் மூன்று வேளை ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரராய் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதனால தான் தெய்வ பிரசன்னம். என்ன, தானியேல் வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ பிரச்சனைகள், சிங்கத்தின் கெபியில் போட்டு விடுவோம் என்று தெரிந்த போதும் அவர் இடைவிடாமல் ஜெபித்தார். எப்பொழுதும் ஜெபிப்பது போல ஒரு டைமை வச்சுக்கோங்க. காலையில் அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு எஞ்சி தினமும் ஜெபிக்கிறவர்களாய் மாறுங்கள். அதே போல் இரவு கூடுமானால் குடும்ப ஜெபங்கள், குடும்பத்தோடு கூட இணைந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். தனிப்பட்ட முறையில் இணைந்து தனிப்பட்ட முறையில் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். நண்பர்களோடு கூட இணைந்து ஒரு ஜெப ஃபெலோஷிப் இருக்கணும், ஜெப ஐக்கியம் இருக்கணும். அவர்களோடு கூட இணைந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். அதே போல குறிப்பெடுத்து ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்கள், ஜெப நண்பர்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். உண்மையாய் ஜெபிக்கிறவர்களாய், ஆண்டவருடைய நாமத்தின் சொல்லி, என் நாமத்தினாலே அவர் விருப்பத்தை சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் ஜெப வாழ்க்கை அது மதுரமாய் இருக்கும். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடிய அளவுக்கு ஔஷதமாய் மாறக்கூடிய ஜெபமாய் உங்கள் ஜெபம் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். ஜெபத்தை குறித்து இன்னும் அதிகமாய் நான் தெரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை தாகம் உங்களுக்குள் இருக்குமானால், ஜெப ஆவி ஊற்றப்பட வேண்டும் என் மீது அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்னோடு கூட பேசுங்க. உங்களை ஜெபத்தில் இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்த ஜெபத்தின் காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வாஞ்சையாக இருக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். I am Prophet and Pastor P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is eight zero seven two nine five nine eight five eight. God bless you.